சாமி, போகரையாவை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, மக்களுக்கு தெரியட்டும்.
போகரையா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கேளுங்க. முருகன் யுகம் வரும்போது தான் போகர் வருவார். அந்த போகர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பூமியில இருக்கிற மக்களுக்கெல்லாம் வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அது போகரையா தான் இன்னைக்கு அவ்வளோ எழுதி வச்சிருக்காரு. அதே மாதிரி இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சாமி எப்படி கும்பிடணும் அப்படின்னு போகரையா எழுதி வச்சிருக்காரு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாழுங்கலை, இன்னைக்கு யாரும் எல்லாம் வயசானவங்கள ஒதுக்கிடுறோம், கடன்பட்டவங்களை ஒதுக்கிடுறோம், வயசானவங்களை ஒதுக்கிடுறோம், வயசான பெண்மணியை ஒதுக்கிடுறோம். இப்போ நம்மளுக்கு சாமி கும்பிட்றதுல பிரயோஜனமே கிடையாது. ஐயா சொன்ன மாதிரி அவர் போயர் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் நன்மை செஞ்சிருக்காரு. நீ சீனால ஃபுல்லாக கும்பிடுறாங்க, எல்லா உலகத்துல கும்பிடுறாங்க அப்படின்னா அவர் வந்து குரு பக்தி உள்ளவரான். ஏதாவது ஒரு கலை கற்றுக்கிற போறோம்னு வச்சுங்களேன், இன்னைக்கு பூமிக்குள்ள நாகலோகத்துக்கு போனோம்னா அங்கே போய் நாகலோகத்துக்கு போவாராம். போய் நான் திமிரா நான் போகிறேன், எனக்கு எல்லா கலை கத்துறேன்னு சொல்ல மாட்டாராம். ஐயா நீங்க யார், எதுக்கு உள்ள போறீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா அவர் சொல்லுவாராம். பணிஞ்சு, அதாவது குருஸ்தானம் எப்படி இருக்குன்னு போகிற ஐயா அவர் சொல்லுவாராம். ஐயா நான் குருமூலரோட சீரன், காலாங்கி சித்தரோட சீரனுங்கய்யா, நான் இந்த நாகலோகத்தை பார்க்க வந்திருக்கேன், எனக்கு எல்லா கலையும் கற்றுக் கொடுங்கன்னு வரான். அப்படியா, நீ திருமூலர் சீடனா, காலாங்கி சித்தரா சீடரா அப்படின்னு கூப்பிட்டு எல்லா கலையும் கற்றுக் கொடுப்பாராம். கற்றுக் கொடுத்துட்டு போய் என்ன ஆகுனா திருப்பி குருநாதர்கிட்ட போய் சொல்லுவாராம், ஐயா நான் நாகலோகத்தில் கற்றுக்கிட்டேன், உங்களுடைய ஆசிரியன்னு சொல்லி வணங்குவாராம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா விண்ணோலகம் போவாராம். பறவை பறக்கிற மாதிரி நீங்க விமானத்தை கண்டுபிடிச்சு போயிருக்காரு. அங்கே போய் இந்திரன்ட்ட சொல்லுவாராம், நீங்க யார் எப்படி வந்தீங்க அப்படின்னு. ஐயா நான் திருமூலரோட சீடன், காலாங்கி சித்தர் சீடன், அகத்தியோட சீடன்ங்கய்யா, நான் சில கலை கற்றுக்கிட்டு வந்திருக்கேங்கய்யா, அது உங்களை தயவுல கற்றுக் கொடுங்க, உங்களை பாதம் வணங்குறேன்னு வாங்கலாம். அப்போ இந்த விண்ணோலகம் போகிறதே கஷ்டம். ஒரு மனுஷன் மனிதனா பிறந்தவன் அப்படி போய் கூட அவங்ககிட்ட எவ்வளோ பணிவு இருக்கு, எவ்வளோ குரு பக்தி இருக்கு. குரு பக்திக்கு வந்து காரணம் போகர் ஐயா. மூன்றாவது என்ன வேண்டுவாராம், அவர்கிட்ட பார்க்குறவங்க யாருமே ஐயா நான் கஷ்டப்படுறேன், எனக்கு உடம்பு முடியல, எனக்கு தொழில் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவர்கிட்ட போய் இவர் போய் வேலை பார்த்து கொடுப்பாராம். அந்த ஒரு பாக்கியம் போகிற ஐயாட்ட. இன்னைக்கு பூனை குறுக்கு போது கேள்விப்பட்டிருப்பீங்க. பூனை பார்த்தீங்கன்னா எப்படி கத்துது, ஒரு 5 நிமிஷம் மட்டும் பிரியமா இருந்தா கூட மியா மியான்னு தான் கத்தும். அந்த ஒரு கத்துக்கிறதுக்கு பெரிய பெரிய ஆள்லாம் இருக்காங்களே, தலைமையானவங்க, ரொம்ப பெரிய ஆள், குரு சானவங்களாம் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுப்பாங்க. ஒரு சரியில்லாத குரு பார்த்தீங்கன்னா கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. அப்போ போகரையா போயிருக்காங்க, இந்த இடத்துல யாகம் வளர்த்துறாங்க, இந்த யாகத்துல ஊர் மக்கள்லாம் நல்லா இருக்கும், ஊரெல்லாம் சமசலையா இருக்கும், ஊரில் இருக்க புழு பூச்சி நல்லா இருக்கணும், நம்மளும் போய் கலந்துக்கலான்னு போனா இவன் சாமியார் பையன் எனக்கு என்ன தெரியும் வெளியே போன்ருக்காங்களாம். இவருக்கு மனசு கேட்கவே இல்லையா. அடப்பாமி நம்ம இதுல பூஜையில கலந்து நல்லா இருக்குமே, இப்போ லட்சுமி வராங்க, நீங்க வரீங்க, வாங்கயா பூஜை கலந்துக்க சொல்றோம்ல, அப்ப கலந்துக்கிறது சொல்லும்போது உங்க சக்தி அந்த கோயில கிடைக்கும். அப்படி விரட்டி விட்டாங்களா அவரை. அவர் ஒன்றும் பண்ணலையா. அங்கேருந்து ஒரு பூனையை பார்த்தாராம். அவர்கிட்ட அவருக்கு கத்துக்கிட்ட கலை சொல்ல வேண்டியது இல்லைல்ல. ஒரு பூனையை பார்த்து இன்னைக்கு ரிக்வேதம் பெரிய வேதமா, ரிக்வேதம் சாதாரண வேதம் கிடையாது. அந்த பூனைக்கு ரிக்வேதம் படிக்க வச்சிருக்காரு.
ரிக்வேதம் படிச்சா எப்படி ரிக்வேதம் படிச்சு மந்திரம் சொல்லுதான். அதாவது கோடானா கோடி மந்திரம் இன்னைக்கு பிராமணர் கத்துக்கிறாங்க, எல்லாம் கத்துக்கிறாங்க, எல்லா அவ்வளோ பெரிய மந்திரம் தவறு மந்திரம் கத்துக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத பாக்கியம் இரறி ஜீவன் பூனை ரிக்வேதம் படிச்சதான் எல்லாம் வெளியே வந்துட்டாங்கன்னா இப்படி ஒரு வேதம் யார் படிக்கிறான்னு பார்த்தா பூனை படிச்சிருக்குது, பூனை பேசுதான். ஐயா அது யார் கற்றுக் கொடுத்தா உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது சொன்னா போகர் ஐயா கற்றுக் கொடுத்தார் அப்படின்னு தான். அப்படி அவரை வணங்கணுமே நாங்களாம். இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி கற்றுக்குங்க, முதல் பூனை மாதிரி வாங்க, நல்லா எல்லாத்தையும் பண்பாக கற்றுங்க, எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்குங்க, அதுக்கு பிறகு வந்து என்கிட்ட கற்றுக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு 3 4வது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சஞ்சலமாக இருக்கிறவங்களுக்கு, ஒரு வியாபார சம்பந்தமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குருநாதர் சொல்றதே, நீ எதுவும் சாமிகிட்ட கேட்காத, நீ குபேரன் தான், தினம் ஒரு செலவு பண்ணி சாமி பண்ணு, சாமி உனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குமே, ஏன் சாமிகிட்ட கேட்குற அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பட்டினத்தார் மிகப்பெரிய வியாபாரி, திருமூலர் சட்டிபானை வச்சு வியாபாரம் பண்ணிருக்காரு. அதே மாதிரி போகரையா அப்படி மந்திரக்கலை வச்சு வியாபாரம் பண்ணிருக்காரு. இன்னைக்கு இருக்க சாமியார் வியாபாரம் பண்றாங்களா? அவங்கெல்லாம் குபேரன், இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்க குபேரன். வாழ்ந்துகிட்டு இருக்க குபேரன் அப்படின்னா இன்னைக்கு ஒரு அம்மா வருவாங்க, கோயிலுக்கு வருவாங்க, ஒரு 10 சூடம் கூட வாங்காம ஒரு 10 ரூபாய்க்கு வாங்குவாங்க, வாங்கிட்டு வந்து சாமி கும்பிடுவாங்க. அவங்களுக்கு அந்த போகரையா காட்சி கொடுப்பாரு. ஒரு 5000 ரூபாய் கையில் வச்சுக்கிட்டு, ஏப்பா கோயிலுக்கு போ, இந்த சாமிக்கு இதை கொடுத்துரு, இதை பண்ணு அப்படின்னா அவளுக்கும் காட்சி கொடுப்பார். ஆனால் குபேரன் யார்கிட்ட இருப்பார்? அந்த 10 சூடம் வாங்கிட்டு அந்த லாஸ்ட்ல நீங்களாம் சாமி கும்பிட்ட பிறகு கடைசின்னு வேண்டாரு பார்த்தீங்களா, எவ்வளோ நேரம் கால் கிடக்க வேண்டாரு, இவங்கெல்லாம் சாமி கும்பிட்டோம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு அவர் போகரையா சொல்றது. எப்பயுமே நீ கடைசியாளா இருந்தா எல்லாமே கிடைக்குமா? எல்லா சித்தர்களுக்கும் ஒவ்வொன்றும் 64 கலை கட்டு வச்சுக்கிறாங்க. இவர் மட்டும் 64 கலைக்கு தனித்தனியாக கற்று வச்சிருக்காரு. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா போகரையாட்ட அந்த விபூதி பேசினா மருந்து, அவர் போகரையை பார்த்தா பேசினா மருந்து. கண்ணுக்கு வெளிச்சம் வேணுமா? போகரையாதான். யார் வில்வத்தை சாத்தினா கண்ணுக்கு வெளிச்சம். நல்ல காலில் இருக்க சக்கரம் வேலை செய்யணுமா? நம்ம ஒரு குருமாரம் ஆகணுமா? அதுக்கு என்ன பண்ணணுங்க? போகரையாட்ட போய் சரணகதி. அதே மாதிரி நல்ல ஒரு நம்மளுக்கு ஒரு கோயில் கட்டுறோம், நல்ல ஒரு சமுதாயம் வேணும், நல்லா இருக்க வேணும் அப்படின்னா இதுக்கெல்லாம் தேவை வந்து உடல் மட்டும்தான். நீங்கள் 1000 வருஷத்துக்குலாம் வாழ முடியாது, 100 வருஷத்துக்கு வாழ முடியாது. இந்த உடல் பொக்கிஷமாக இருக்கணும். நம்ம இருக்கிற கொஞ்ச நாளைக்கு நம்ம ஆயுசு 80 வயசோ 60 வயசோ, ஆனால் அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான உடல் வேணும் அப்படின்னா கோயிலோட பிரசாதம், போகரையா பிரசாதம் அங்கே வந்து மருந்தாவே ஆயிடும். எல்லோரும் வேண்டிங்க, சாமி கும்பிடலாம்.
நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Acharapakkam Lakshmi amma வந்திருக்கிறேன். இப்போ அந்த சிறப்பெல்லாம் கேட்டீங்க, வாராகி எத்தனை வாராகி இருக்கிறாங்க, எத்தனை எத்தனை முகத்தில் எத்தனை தோற்றத்தில் அம்மா காட்சி கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதோட வந்து 7 கன்னிமார்கள் மாதிரி 7 வாராகி இருக்கிறாங்க. 7 அவதாரத்தில் இருந்து காட்சி கொடுத்த இது இருக்குது.
சிவசுப்பிரமணியம் சிவசிவன புஷ்பநாதா போற்றி, சிவநாதா போற்றும், ஈஸ்வரதா போற்றும், சங்கரேஸ்வரா போற்றும், ஓம் புஷ்பதா போற்றி, சிவசக்தியை போற்றும், சங்கரேஸ்வரியை போற்றி, ஜெகசக்தியை போற்றும், ஆதிசக்தியை போற்றி, மங்கசக்தியை போற்றி, மகாசக்தியை போற்றி, சிவசக்தியை போற்றி, சிவநாதா போற்றும், ஈஸ்வரனா போற்றும், சிவநாதா போற்றும், சிவாயை போற்றும், ஈஸ்வரதா போற்றும், சங்கரேஸ்வரியை போற்றி, சிவதாவை போற்றி, சிவசக்தியை போற்றும், ஈஸ்வரத்தை போற்றி, சங்கரேஸ்வரியை போற்றி, சர்வேஸ்வரியை போற்றி, சிவாசக்தி
போகராயா இருக்கிறாங்க. அதனால தான் என்னுடைய சித்தர்கிட்ட இதை விலாவரியாக கேட்டு தெரிஞ்சு மக்களுக்கு தெரியட்டும் அப்படிங்கிறதுக்கோசரம் கொண்டு வந்தேன் நான். ஏன்னா ஒரு சில சில பேர்லாம் என்கிட்ட சொல்கிறாங்க, சில இடத்துலலாம் சில வீட்டுக்குள்ளேயே வாராகி வச்சுக்கிட்டு எங்களுக்கு அப்படி கொடுங்க இப்படி கொடுங்கன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்களாம். அதனால வாராயை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியணுக்கோசரம் என்னுடைய சித்தர்கிட்டயே விலாவரியாக கேட்டேன். நான் சொன்னால் கூட 1-2 தான் சொல்லுவேன்.
சிவசக்தியை போற்றும், சங்கரேஸ்வரியை போற்றும், ஓம் ஆதிசக்தியை போற்றும், அஷ்டசக்தியை போற்றி, மகாசக்தியை போற்றி, சிவதை போற்றி, ஓம் ராஜேஸ்வரியை போற்றி, சிவசக்தியை போற்றி.
அவர் எல்லாம் தெளிவாக சொல்லிட்டாரு. புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க. நன்றி, வணக்கம். மக்கள் வந்து தெளிவாக இருக்கணும். நன்றி மக்களே.